பாட்டு பாடும் பாட்டு பாடும் இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா சாமி அறையா சாமி அறையா. யாரது?
காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வெட்டுரி
கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. அட காத்திருந்த கள்வனுக்கு கைவிடங்கு பூட்டிவிட்டு கண்ணுக்கு தோடாத சாத்தியமே. உடும் பொய்த்திரையை இழுத்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் பாபிகளே ருத்தாத்த பூனைகளாய் வாழுறீங்க.
ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் காளைகளே ருத்ராஜ பூனைகளாய் வாழுறீங்க.
அந்த சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையும் ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும்
என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. தமராக்கியைச் சேர்ந்த அருமை அண்ணார் மூக்கன் அவர்கள் சிறப்பாக அன்பளிப்படுத்த பெருமை சுத்துறார்கள். அவர்களுக்கு என்ன சிறப்பாகவும் என்னை சார்ந்த கலைக்குழு சார்பு அஞ்சா நன்றி. பேசலாம் பெருமை இருக்கட்டும். பாடக்கூடிய பெருமத்தியில வந்த இடம் அற்புதமான இடம்.
என்னப்பா
நம்பிராஜன்
நம்பிராஜனுக்கு கொரோனா ஆஸ்பத்திரி படுக்க விட்டுருக்கோம். ஆமா பாருங்க.
சரி வாங்க, உட்கார உட்கார. ஆக அப்படிப்பட்ட பெருமைக்கு புண்ணியமான இடம். இடத்தை வைத்து மனிதனுக்கு பெருமையா அல்ல, மனிதனால் அந்த இடத்துக்கு பெருமையா பார்த்தோம்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த இடத்தை வச்சு மரியாதை.
போ சொல்லி போ சொன்னா போயிடணும். மேல போங்க.
நல்ல அழகு.
உங்களை தானே சொல்றேன். நான் அன்பளிப்பு வாங்கிட்டா பெரிய ஆளு நினைப்பா.
உன்னைத்தான் சொல்றேன், போங்கப்பா.
இந்தா இந்த கிளம்பிட்டேன் சார். சரிங்க.
நல்ல மனுஷனுக்கு சொல்லாம போறது அழகுன்றீங்க. ஒரு தடவை சொன்னா கேட்கணும், ஒழுங்கா போயிடணும்னு சொல்லிவிட்டேன்.
ஐயா இந்த கிளம்பிட்டேன்.
அவ்வளவுதான். மாமான்னு மரியாதை வச்சிருக்கேன், ஒழுங்கா போயிடணும். சொன்னா நீ கேட்க மாட்டிய. உன்னைத்தாயா சொல்றேன், போக வேண்டியதானே. ஏப்பா போப்பா போப்பா.
கிளம்பிட்டேன்.
முத ஆள் மட்டும் வளர்ந்தா போதாது, சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? எவ்வளவு நேரம் தான் உட்காந்துருப்பிய? மனுஷனுக்கு ஆத்திரம் வரல, மூத்திரம் வந்துச்சுன்னா தாங்க முடியுமா? சொல்லிக்கிட்டு இருக்கேன், உட்காந்துக்கிட்டே இருந்தா அப்புறம் என்ன ஒரு மரியாதை? அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? என்ன பிறகையை கட்டினா நீங்களா பெரிய ஆளு நினைப்பா? உன்னை தான்ப்பா சொல்றேன், பிறகையை கட்டக்கூடாதுப்பா, இடத்துக்கு ஆகாது. சொல்லிக்கிட்டு இருக்கேன், போ போன்னு கேட்கறது கிடையாது.
பேசக்கூடிய பெருமையை நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஒருவரை பத்தி பேசும்போது சாட பேசுற மாதிரி தெரியுது.
நல்லா தான் இருந்துச்சு. யாரு?
இல்ல நீங்க அப்படி பேசுற ஆளா?
சே சே, இந்த ஜாடை பேசுற பழக்கமே நம்மளுக்கு ஆகாத விஷயம்.
இப்படி போயா அப்படின்னு கேட்டது, இருக்கியா இல்லையான்னு கேட்டது, இன்ன நிக்கிறேன்னு கேட்டது,
அவங்கள தான் சொன்னேன், மிருதங்கார. அப்புறம் வந்து மூத்திர வருதுன்னு சொன்னார், அதனால தான் போப்பானே.
இன்ன நீ போக மாட்டியா?
அவங்கள தான் சொன்னேன்,
பிறங்கைய கட்டாதையா, எப்பத்தான் நீ போவ?
அவங்கள சொன்னேன், அவங்கள தான் சொன்னேன், அவங்கள தான் சொன்னேன்.
அப்ப நீங்க சொன்ன எல்லாமே யார் சொன்னீங்க? அப்படி சொல்லுங்க. ஏன்னா இந்த உலகத்துல மற்றவரை பார்த்து சாட பேச வேண்டிய அவசியம் உனக்கு இருக்கா?
எனக்கு எதுக்கு பேச போறேன்?
இல்ல மற்றவனை ஏற்று படைக்கின்ற என்ன உனக்கு இருக்கா?
எனக்கு இதெல்லாம் தேவையா?
தேவையா?
ஜாட பேசணும், அதான் ஜாட பேசணும் அவசியம் இருக்கானே.
இல்ல யார் மேல மாற்ற பேசுறீங்க?
இந்த அண்ணன் இருக்காருல்ல, ஜாட பேசணும் அவசியம் இருக்கா?
ஓஹோ, ஆறு. அப்ப கூட்டத்திலையும் பேசு.
ஆனா உங்களெல்லாம் பேசணும் அவசியம் இருக்கா எனக்கு சொல்லுங்க. இருக்கானே? இல்ல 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 இல்ல, யாரை பேச நம்மளுக்கு தேவையா?
என்ன நீங்க அப்படித்தான் சொல்றீங்களா? ஏ சத்தியமா சொல்றியா?
ஆ
அப்ப நான் கூட ஒரு தப்பு கணக்கு போட்டேன். வந்த இடத்துல சூர்யா மத்தாள பார்த்து சாட பேசுவார் நினைச்சுட்டேன்.
ம்
ஆனா அப்படி அல்ல. நீங்க அப்படி பேசக்கூடிய ஆளே கிடையாது. இந்த உலகத்துல மற்றவரை பார்த்து சாடர் பாச தெரியாத ஒரே ஒரு ஆள் இருக்காருன்னா அது உங்களை தவிர்த்து யாருமே கிடையாது.
எதுக்கு பே ஆ சரி, சந்தோஷம்.
நல்லா தெரியும். ஏன்னா அகத்தின் அழகு வச்ச வந்தேன், வழி தெரிஞ்சவன், விட்டது சொன்னா அகத்தின் அழகு அப்படி பேசியா?
முகத்தில் தெரியும், எடுக்கணும், நடக்கணும், அற்றது பொருந்தும், முகத்தில் தெரியும்.
அப்படி பேசு. படிச்சால் கிடையாது. அதானே ஒத்த வரிய நான் சொன்னா அடுத்த வரிய என்னைக்கு நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி ரொம்ப திறமையா பேசுறீங்களோ, உங்களை போல படிச்ச தீரமிக்க செயல்பாடு யாரா இருக்காளா
நம்ம நம்ம ஊருக்கு என்ன சாதாரண ஆளுகளையா கூட்டிட்டு வருவாங்க?
சொல்லுங்களே பாப்பா.
படிச்ச ஆளை தானே கூட்டிட்டு வருவாங்க.
நல்ல நாலு விஷயத்தை தெரிஞ்சால்தான் பேசுவான்.
அதான்
பாருங்க, ஒத்த வரி அகத்தின் அழகுன்னு.
முகத்தில் தெரிய, முகத்தில் தெரிய
அடுத்த வரி நீங்க எப்படி சொன்னீங்க? படிக்காத ஒருத்தன் சொல்ல முடியுமா? நீங்க படிச்சிருக்கீங்க சொல்றீங்க, படிக்காத ஒருத்தன் சொல்ல முடியாது.
உண்மைதானே, பேசவே முடியாது.
ஆக நீங்க படிக்க கண்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க, படிக்காட்டி பேச மாட்டேன்.
ஆமா ஆமா.
ஆனா நீங்க எல்லாம் சோத்தத்துன்னு அப்படி பேசுவியான்னு கேட்கிறேன். இல்ல கொஞ்சமாவது வெக்க இருந்தா அப்படி பேசுவியா? ஒத்த கேள்வி கேட்டா அந்த கேள்வி கேட்டக்கு பதில் சொல்ற ஒரு எண்ணம் இல்ல, ஒரு துப்பு இல்ல, பேசுற பேச்சுக்கு அர்த்தம் இல்ல. நீ ஏன்டா வர்ற, நீ ஏன் வர்ற, நீ ஏன் வர்ற அப்படின்னு பேச தெரியாம ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்தியான்னு வச்சுக்கவே அவனை நிப்பாட்டி வச்சு நான் கேட்பேன்.
ஐயா ஐயா
ஆனா உன்னைய கேட்க முடியுமா?
இருப்பா இருப்பா.
என்ன
சோத்த திண்டியா, சோத்த தவிர வேற எதையா திண்டியான்னு கேட்டது.
கேள்வி கேட்டு பதில் சொல்லாம நிக்கிறவன
அப்ப இவ்வளவு நேரம் என்னைய கேட்கல,
ஒன்னே எதுக்கு என்ன சொல்ல போறேன்? நீ எப்படிப்பட்ட மனுஷன்? நல்லா தெரிஞ்சவனை போய் பேச முடியுமா?
இவ்வளவு நேரம் என்னமோ என்னைய தான் திட்டிகளை நினைச்சு நான் பயந்துட்டேன்.
அப்படி உன்னைய சொல்ல முடியுமாங்க? இந்த உலகத்துல உங்களை பார்த்து ஒருத்தர் பேசிட்டு போயிட முடியுமா?
அப்ப என்னைய சொல்லணும்,
நீங்க படிச்சாரியா?
அது முடியுமா?
நீ சொல்லியா? அகத்தின் அழகு அப்படி சொல்றேன்.
முகத்தில் தெரியும்.
தங்க கட்டி, என் தங்க கட்டி ஆயிரம் பேர் வரலாம் போகலாம், ஆனா பேசக்கூடிய துணிச்சலும் பெருமை ஒரு நாடகத்துல இருக்குன்னா உன்னை தவிர யாருக்குமே கிடையாது.
அடடா,
அப்படி பெருமையா பேசக்கூடிய ஒரு கோமாளி நீ ஒருத்தன் தாயா.
ரொம்ப சந்தோஷம்.
என் சிங்கம், என் சிங்கம், என் சிங்கம், என் சிங்கா, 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 என் சிங்கம்.
அடடா அடடா, ரொம்ப புகழ்றீங்க.
எந்த ஊருக்கு நீ எல்லாம் போகாத, ஊருக்கே அசிங்கம் கேவலம். நீ எதுக்கா போற? நீ எதுக்கு தான் போற?
அசிங்கம்.
அருந்த வைக்க இருக்கா சுண்ணாம்பு கொடுத்துருப்பியா? நாலு பேருக்கு புத்தகம் வாங்கி கொடுத்துருப்பியா? என்ன நீ எழுதி கொடுத்த? என்ன எழுதி கொடுத்த? பேசு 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 பேசியா அப்படின்னு பேச தெரியாம ஒருத்தர் ரெண்டு கிட்ட கத்திக்கிட்டு இருந்தான்னா அவனை நிப்பாட்டி வச்சு நான் கேட்கலாங்க.
நான் தான் பதில் சொன்னேன், பதில் சொன்னேன், பதில் சொன்னையா.
உங்களை போல தொண்ணூத்தஞ்சு புராணத்தை படிச்சு விட்டு அதை யாட்டடா பேசவும் தெரியாத கோமாளி கிட்ட நான் பேச முடியுமா? உன் படிப்புக்கு நான் நிக்க முடியுமா?
சரியா அரியா, நீ என்னைய திட்ட மாதிரியே தெரியுது.
ஏன் உன்னைய போய் திட்ட முடியுமாயா?
கேள்வி கேள்வி கேட்கிற மாதிரி கேட்கிற, திட்ட மாதிரியே திட்ட.
உன்னைய போய் மறைமுக திட்டுவானா? அந்த என்ன எனக்கு இல்லைங்க. என்ன முட்டாள்தனமா பேசிக்கிட்டு அப்படி நேரா கேட்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா அப்படி கேட்டிருக்கானா? கேட்டதில்ல. என்ன லூசு போய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படி நேரா கேட்க எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி நான் கேட்டதில்ல. என்ன கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்க அப்படி நேரா கேட்க.
அண்ணே போயிட்டு
இங்க வாயா, ஏய் இங்க வாயா, எங்க வர?
இந்த காசை வாங்கி நான் வீட்டுக்கு கொண்டு போவாங்க.
ஏன் அதை கொண்டு வந்து என்ன பண்ண போறீங்க?
அப்புறம் என்னையா ஒரு மனுஷனை என்னையா பேசிக்கிட்டு இருக்க?
நான் அப்படி பேசாத. பேசக்கூடிய பேச்சுக்கு மத்தியில தவறுதலா பேசினா நான் அப்படி கேட்பேன்னு மத்தால சொல்றேன். உன்னை சொல்ல முடியுமா?
இல்ல நீ என்னைய கேட்க என்னைய கேட்கிற மாதிரியே தெரியும்.
படிச்சாரு தானே? உன்னைய எதுக்கா சொல்ல போறேன்? உன்னைய கேட்கிறான்டா போடா முட்டா போட அப்படி நேரா கேட்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒன்னு பேசு, இல்லைன்னா திட்டு. நீ பேசுற மாதிரி பேசுற, உயர்த்துற மாதிரி உயர்த்துற.
அந்த எண்ணெய் சுட்டு போட்டாலும் வரா தம்பி. இந்த உலகத்துல மத்தால மாதிரி சாட பேசுற அவசியம் எனக்கு கிடையாது. நீங்க படிச்சாரு தானே பேசுவீல்ல?
ஆமா.
சொல்லுங்க. அகத்தின் அழகு ஏ சொல்லியா? சொல்லு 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 சொல்லு. கேட்ட கடிக்கு பதில சரியா சொல்லு.
அகத்தின் அழகு முகத்துல தெரியும்.
அப்படி சொல்றாங்க. தங்க குட்டி, நீ தங்க குட்டி மட்டுமல்ல, இந்த நாடக உலகமே கண்டெடுத்த என் கொரோனா குட்டியே, கொரோனா குட்டி, என் கொரோனா குட்டியே, உன்னை போன்று பேசக்கூடிய துணிச்சல் யாருக்காவது இருக்கிறதா?
கொரோனா கொரோனா குட்டியா? கொரோனா குட்டியா?
ஆமாங்க.
ஏய்யா கொரோனாவுக்கு குட்டி இருக்காயா?
என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல பயப்படாத மனுஷன் கூட பார்த்து பயப்பட்டது யாரை பார்த்து?
கொரோனா பார்த்துதா
உன்னைய பார்த்து ஊருச்சனமே பயப்படுதுன்னா நீ கொரோனா குட்டி தானையா?
என்ன பார்த்து பயப்படுதா?
ஆமா.
இப்ப நான் கொரோனா குட்டியா?
எப்படி பேசுவாரோ, என்னத்தை சொல்ல போறாரோ அப்படி உன்னை பத்தி எண்ணங்கள் தாண்டவ மாறுது. மத்தாளுக்கு உனக்கு வேறுபாடு இருக்காளையாக? நீ படிச்சாரியா? இந்த நாடக உலகத்துல எத்தனை பெருமை இருந்தாலும் ஒரு சிவத்தை நோக்கி பந்தை எறிகிறோம்னா எதுக்கு மறுபடியும் அந்த பந்து நம்ம கைக்கு வரணும் இருக்காங்க. நீ காத்துள்ள பந்து போல என் கைக்கு வர்ற.
என்ன சொல்ல போறியோ?
படிச்சாரு தானே தெரியுமில, விவரம் பேசுவீல்ல? இப்ப சொல்றா வாப்பா, அகத்தின் அழகு.
மசத்த புடுங்க. சும்மா அதுலயே போட்டு தொங்குறதா?
அப்புறம் எதுக்கா பேசுற?
உன்னை எப்படி பேசுறா?
பொழுதனைக்கு அகத்தின் அழகு அகத்தின் அழகு கேட்க நான் முகத்துல தெரியும், மறுபடியும் எனக்கு கடை வருதுங்க.
நீ தப்பு தவறா பேசிக்கிட்டு இருக்க. நான் அப்படி பேசுறானா?
அப்படித்தானே பேசுற?
உன்னைய சாடமாட பேசிக்கிட்டு இருக்கேனே, நான் தப்பா பேசிக்கிட்டா?
ஏன் பேசிவிட்டிய?
நான் கேட்கிறேன் சூர்யா, எதை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் சும்மா பட்டு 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 பட்டுன்னு பதில் சொல்லியே.
அதான் பேசிவிட்டிய.
நான் தெரியாம கேட்கிறேன். ஆமா, நீ சோத்துக்கு என்ன பண்ற?
சுப்பிரமணியன் வேண்ட அது ஒண்ணுதான் செய்யல. பெரிய மனுஷன் பேசுற பேச்சு பாரு, இருக்கிற ஆள் பூரா கிறுக்காக்கிட்டு இருக்க.
எதுக்கியா ஏன் கோபப்படுற? என் கறிக்கடை சிங்கமே, ஏன் நீ கோபப்படுகிறாய்?
இங்க இங்க பாத்தியா?
எதற்காக நீ கோபப்படுகிறாய்?
நிப்பாட்டியா? நிப்பாட்டியா? ஒரு ஆளை ஒரு அளவு அசிங்கப்படுத்து, நீ ரொம்ப அசிங்கப்படுத்துற.
என்னங்க யாரியா
கறிக்கடை சிங்கங்கிற, கறிக்கடையில என்னையா உட்காந்துருக்க?
என்ன அன்னைக்கு ஆனா சண்டார்த்தமே.
என்னை பார்த்தா நாய் மாதிரி தெரியுதா? அப்புறம் கறிக்கடை சிங்கங்கிற.
அப்படி இல்லைங்க, உங்களை போய் நாயை சொல்லி நாயை கேவலப்படுத்துவானா?
எப்பா நீ நல்லா இருப்ப, என் சம்பளத்தை கூட முழுசா வாங்கிட்டு போய் என்னை போட்டுக்கிட்டு ஏன் கொலையா கொல்ற?
அப்படிப்பட்ட ஆள் நான் கிடையாது. ஏ அப்படி இல்லைங்க. வந்தார வரவேற்பது ஒரு வீட்டுக்கு மோந்தரியாத மனுஷன் வந்தா கூட வந்தது யாரு?
வந்தமிழ் நாடு வாங்கன்னு வரவேற்பு கொடுப்போம். நீங்க வாங்கண்ணே, உங்களை பார்த்து வாங்கண்ணே.
என்ன கேட்ட? யார கட்டிய? என்ன கேட்டிய? வாங்கன்றீங்களா? இப்ப வாங்கிருவீங்களா?
ஏயா
என்னங்க பேசுங்க,
சும்மாவே என்னை கிறுக்கு பிடிக்க வைக்கிறாப்புல, இதுல சிரிச்சு வேற.
விட்டுங்க. ஒரு கிறுக்க போய் மறுபடியும் கிறுக்க வேணா மாத்த முடியுமா? நீங்க சொல்லுங்க.
மைக்கா அமர்த்தின இந்த மைக்கா அது ஏற்கனவே வச்சுட்டாப்புல.
இல்ல அதுல எடுத்திருந்தா சொன்னேன். வச்சுட்டா அப்படியா?
வாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் வரவேற்பு கொடுத்துருக்கேன்.
வந்தது யாரு?
முரட்டு லூசா இருக்கும் போல இருக்கே.
இப்ப நான் லூசு நீ லூசுன்னு ஊருக்குள்ள ரெண்டு லூசு இருந்துச்சான். இந்த ரெண்டு லூசுக்கும்
இருப்பா. இப்ப வந்து கதை,
கதை இப்பதான் லூசு முரட்டு லூசு நீ இல்ல, யார் லூசுன்னு தெரியணும்ல.
அப்ப வந்து கதை எனக்கு கதை அப்பனா கதை சொல்ல போறீங்க.
கதை முரட்டு லூசு கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, பிடிக்கும்ல.
எனக்கு கதைனா ரொம்ப பிடிக்கும்.
இப்ப யார் லூசுன்னு ஒரு கதையை முடிவு பண்ணிட்டு அப்புறம் பேசுவோமே.
ஓ சரி சரி.
இப்ப பாருங்க, நான் லூசு நீ லூசுன்னு ரெண்டு லூசு பேர் வச்ச மூர்த்தமான தெரியல.
ஒரு ஊர்ல
ரெண்டு பேருக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வெளிநாட்டு வேலை, மாசம் முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம்.
நல்ல விஷயம் தானே. அடேங்கப்பா வேலைக்கு போயாச்சு.
போயிட்டாங்க, வேலைக்கு போயாச்சு. போன நேரமோ என்னமோ தெரியல, போன இடத்துல சாப்பாடு பிடிக்கலையோ என்ன பிடிக்கலையோ தெரியல. நாலூசு நீலூசு புறப்பட்டு போன இடத்துல இந்த நீலூசுன்னு ஒருத்தர் இருந்தானே, அவனுக்கு போன வேலை பிடிக்கலன்னு சொல்லி ஆறு மாத்தையில ஊருக்கு திரும்ப வந்துட்டாயா. ஆறு மாத்தையில திரும்ப ஊருக்கு வந்துட்டான்.
அறிவு வேணாமா?
வந்துட்டானே.
அப்புறம் ஜாமா வாங்க, ஜாமா வாங்க, ஜாமா வாங்க, ஏ ஜாமா வாங்க, ஏ ஜாமா வாங்க, ஏ யாரா காணா, ஏ சாமியா காணா, ஏ ஜா.
எதுக்கு அனுப்புறிய? எதுக்கு அனுப்புறிய? எதுக்கு அனுப்புறிய? அட என்ன வாங்க, அட என்ன வாங்க, அட என்ன வாங்க. பெரிய பஜனைக்கு போறாப்புல பஜனை குழு. ஆண்டா வாங்க சோங்க கட்டுக்கிட்டு போறியல்ல.
ஆமா ஜாமா வாங்க, உங்களை வாங்க, சாமா வாங்க, உங்களை வாங்க.
அது என்ன வாங்க? நீங்க என்னைய பார்த்து சொன்னது அது என்ன வாங்க? நீங்க சொன்னது அங்க போய் சாமியா வாங்குற, என்னைய பார்த்து வாங்கன்னு எப்ப ஏம்பிட்டு
ஆ ஆமா, உங்க சாமான வாங்கி கொண்டு போய் அடமானம் வைக்க போறேன்.
அப்புறம் ஏன்டா நீ என்னை பார்த்து வாங்கன்ற?
ஏய்யா இடத்துக்கு வந்ததுக்கு வாங்கன்னு சொன்னது குத்தமாயா?
சரி வாங்கன்னு கேட்ட, வாங்கன்னு எப்படி கேட்ட?
ஆ வாயால கேட்டேன்.
அப்ப நான் பேசுனா எப்படி கேப்ப?
யா என்னையா அது, நீ பேசினா காதில் தானே கேட்க முடியா?
வாங்கன்னு எப்படி கேப்ப?
வாயால கேட்பேன், காதால கேட்பேன்.
நான் பேசுனா இப்ப உனக்கு காது கேட்குமா இல்ல வாய் கேட்குமா?
வாயும் கேட்கும், காதும் கேட்கும், காதும் கேட்கும்.
வாய் கேட்க, வாயில வாங்கன்னு கேளுங்க.
வாங்க.
நல்ல மனுஷன் கேட்டுட்டியே, காது கேட்குமா?
ம் காது கேட்கும்.
கேட்க சொல்லு,
கே
கேளு.
நாயா நீ வேற வாயால வாங்கன்னு சொல்லிட்டே.
என்ன நீ வரனா? அது தெரியுது.
ஆ அதான் கே
காது கேட்குமா கேட்காதா? கேட்குமா கேட்காதா? தம்பி தம்பி ரொம்ப சரியா பேசுறேன்.
என்ன நான் சரியா தானே பேசுறேன்?
காது கேட்குமா கேட்காதா?
காது கேட்க
அப்ப கேட்கும்னா கேட்க சொல்லு.
காது எப்படி கேட்க?
காது கேட்காதா?
ஏ
அப்ப இவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்தி மூணு நாலு லட்சம் ரூபாய் செலவழிச்சு நாடகம் போட்டு உலகத்துல உள்ள அதிசய கோமாடியா ஒன்னைய கூட்டியாந்து நிப்பாட்டினா காது கேட்காக்க செவிட்டு போயிட கூட்டியாந்து நாடகம் நடத்துவா? நான் எனக்கு கிழிச்சாப்பாடா?
சூப்பர்யா, அப்படிதான் சொல்லணும்.
என்னங்க
அப்படித்தான் பத்து ஊருக்காரவங்க எனக்கு நாடகம் கொடுக்க மாட்டாங்க.
அதை ஏங்க நீங்க
பப்புன்னு சூர்யா செவிட்டு போய அவனை போய் நாடகத்தில் எதுக்குடா போடுறேன்னு.
நீ தானே காது கேட்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஐயா காது கேட்காத இவ்வளோ நேரம் பேசுனா கேட்காமையா நின்னுக்கிருந்தேன்.
அப்ப இவ்வளவு நேரம் பேசுறதை கேட்டது
யோ வாயால வாங்கன்னு கேள்வி.
கண்ணுக்கு என்ன வேலை, காதுக்கு என்ன வேலை, மூக்குக்கு என்ன வேலை, வாய்க்கு என்ன வேலை?
கண்ணுக்கு பார்க்குற வேலை, கேட்குற வேலை, சுவாசிக்கிற வேலை, பேசுறது சுவா பேசுற வேலை.
வாய்க்கு பேசுறது வேற தானா?
ஆ ஆமா.
அப்ப வாய்க்கு பேசு, வாய் பேச அப்படித்தானே?
வேற என்ன வேலை பார்க்க சொல்ற? இல்லை நீ என்ன வேலை பார்க்க சொல்ற?
இல்ல கேக்குறேங்க,
வாய்க்கு பேசுற வேலை தான் சாப்பிட்ற வேலை.
பேசுறீங்கல்ல நீங்க? இப்ப வாயில வந்தா பேசுறீங்க, வாயில பேசுறீங்கல்ல, அப்ப வாய் கேட்காது பேசு.
ஆமா ஆமா ஆமா. வாய்ப்பு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப பேசுமா கேக்குமா? இல்ல பேசுறத கேக்குமா?
பேசும்.
அப்ப பேசு, கேட்காது.
ஆ கேட்காது.
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கன்னு எப்படி கேப்ப? எப்படிடா கேப்ப? வீட்டுக்கு வந்தாலுமே எப்படி கேப்ப?
அண்ணே மதுரைக்கு எப்போ பஸ் வரும்?
காலையில
என்னைய கூட்டிட்டு போய் மதுரையில் விட்டுருங்கண்ணே. அண்ணன் நல்லா இருக்கேன்.
ஒரு விஷயத்தை பேசும்பொழுது பேசக்கூடிய துணிச்ச உணம் இருக்கிறதா?
என்ன பிடிச்ச
ஏதோ நாடகத்துல ஆம்பளை வேஷம் நல்லா போட்டுக்கிட்ட ஒரே காரணத்தோட பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், வேற எதுக்கான பேச கிடையாது.
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்ன
ஏய்யா ஆம்பளை வேஷம் போட்டு நிக்கிறேன்னா நான் என்ன பொம்பளை பிள்ளையா? இழிச்சுக்க கிக்கி கிக்கின்ட்டு.
யார் அப்ப அப்படி பேசுனா?
நீலாம் என் கூட பிறந்தது.
ஆம்பளை வேஷம் நல்லா போட்டுக்கின்னு சொல்ல குத்தமா?
அப்புறம் என்ன இப்படி பேசுற?
நான் தப்பா பேசுறேனா?
அதை சொன்னோன்னே அது எங்க அக்கா சிரிக்கிற.
தவறு தவறு தவறு, மிக மிக தவறான வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்க. ஆம்பளை வேஷம் நல்லா போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன், உன்னை நல்லா இல்லைன்னு சொல்லணா? ஏன் கோபப்படுற?
ஆம்பளை வேஷம் நல்லா போட்டிருக்க.
நல்லா போட்டிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எப்பா திருத்தலமா பேசக்கூடாது நீ.
நீ பேசுற பேச்சு இன்னும் புரியாம பேசிக்கிட்டு இருக்க. ஏன்னா ஊருக்குள்ள ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனா புரிஞ்ச மாதிரி புரியாத மாதிரி பல பேர் தெரியும். ஆனா நான் பேசுற பேச்சு உங்களுக்கு புரியல.
இப்ப நான் என்னமோ புரியாத மாதிரி இவங்க என்னமோ எங்களுக்கு புரியாத மாதிரி பேசுற மாதிரி நல்லா இருக்க.
இல்ல நான் கேட்கிறேன், இல்ல நான் பேசுற உங்களுக்கு புரியுமா? இல்ல புரியுமா புரியாதையா?
அதெல்லாம் புரிஞ்சுதானே முன்னா நிக்கிற.
அப்ப உங்களுக்கு எல்லாமே புரியும், உங்களுக்கு புரியாத விஷயமே இல்ல.
எங்க பேசி பாருங்க. கிடையாது.
இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரியே பேசுறேனே, உங்களுக்கு எல்லாம் புரியும்ல?
எங்க பேசுங்க. புரியும் புரிய.
ஊருக்குள்ள
வேணாப்பா மறுபடியும் இந்த நீ லூசு நான் லூசுங்கிற மாதிரி கதையை சொல்லுவேன்.
அந்த இடத்துக்கு நான் போகல, உனக்கு புதுசா சொல்றேனே, உனக்கு பேசுறதெல்லாம் புரியும்ல?
ஆ சரி.
இப்ப சொல்றேன் பாரு, ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தானா?
எப்படி
எப்படி இப்படி
அப்படி இப்படி.
அப்படி இப்படின்னு. இந்த அப்படி இப்படின்னு இருந்த ரெண்டு பேர்த்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க கேட்டானா, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நான் எப்படியோ இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி இப்படி கிட்ட போய் சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன்.
ஐயோ
ஏன்டா உன்னை பார்த்து நான் எப்படி இருக்கீங்க கேட்டா உனக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்கேன்னு சொல்லு. நீ எப்படியா இருக்கேன்னு சொன்னா எப்படிறான்னு இப்படி போய் அப்படி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை போய் கேட்க, இப்ப அப்படி அப்படி ஒரு வார்த்தையை இப்படியே பார்த்து கேட்டது எப்படி இருக்கு?
கண்ணை கட்டுதே
இல்ல இப்படி இப்படி ஒரு வார்த்தையை அப்படியே பார்த்து கேட்டது எப்படி இருக்கு?
தலை.
இவன் இப்படி இப்படி ஒரு வார்த்தையை கேட்காம இருந்தா அவன் அப்படி அப்படி ஒரு பதில சொல்லியிருக்க மாட்டேன். அவன் அப்படி அப்படி ஒரு பதில சொல்லாம இருந்தா இவன் இப்படி இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்க மாட்டேன். இவன் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு அவன் அப்படி ஒரு பதில சொல்லி இப்படி அப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படி ஏற்பாட்டிருக்கானே. இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எங்கள் கழகத்தின் போர்வால் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் நிரந்தர உறுப்பினர் கலை மாமணி கலை முதுமணி என்ற பட்டத்தை வாங்கி செல்லக்கூடிய எங்கள் பேராற்றக்கூடிய நாகமணி என்ற சூர்யா அவர்கள் பேசும் பொழுது மேடையில் பல பேர் கூட்டத்தில் உற்சாக வரப்புடன் வரவேற்பு கொடுத்துக் கொடுக்கும்போது மாரடைப்பு ஏற்பட்டு
ஆளை கொண்டு கூட போல இருக்கு ஐயா. ஐயா தலை சுத்துதுன்னு சொல்லி கீழே விழுந்ததுக்கு மாரடைப்புல நான் செத்து போயிடல இல்லையா சொல்றேன்.
திருத்திக் கொள்கிறேன், அவர் சாகவில்லை, பிழைத்துக் கொண்டார்.
உன் கூட வந்தா நான் மரண குடிச்சுக்கு தான் சாகணும் போல இருக்கு. விட்டா ஆளை கொண்டு கூட போல இருக்கேப்பா.
பெருமையா சொல்லிக்கிட்டு இந்த இடத்துல ஏன் கோபப்படுற?
என்ன பெருமையா சொன்ன? அப்படி இப்படின்னு நொப்படி இருந்தாங்களா, நொப்படி வந்து நொப்படின்னு கேட்டாங்களா? இந்த பாருங்க ஐயா, கொண்டே அத்து கூட்டத்துக்குள்ள எரிஞ்சே போடுவேன்.
கோபப்படாதீங்க அப்படி சொல்லாதீங்க. ஒரு விஷயத்தை பேசும்பொழுது யார் அப்பனே யார் அப்பனேன்னு
எனக்கு நான் இன்னும் அப்பன் ஆகலை.
அப்பனாகலையா? அப்ப அப்ப எப்படி ஆவ?
அப்ப யாருக்காவே?
அப்ப எப்படி ஆவ?
என் பிள்ளைக்கு தேவை.
உன் பிள்ளைக்கு நீ என்ன அப்பனா?
அப்புறம் என்ன மகிழ்ச்சிருக்காரு அப்ப?
பெத்தது யாரு?
என் பொண்டாட்டி.
நீ பக்கலையில
ஏத்தா இழிக்காதன்ட்ட நானே குழம்பி போய் உட்காந்துருக்கேன்.
பிறந்தது யாரு?
ஐயா பிள்ளைய பெத்தது என் பொண்டாட்டி.
அத சொல்லு நீ முத. இப்ப பிறந்தது யாருக்கு?
ஆ என் பொண்டாட்டிக்கு.
நான் கூட உனக்கு தான் பிறந்த நினைச்சேன். பிறகு அது இல்ல போல.
எனக்கு எங்க எங்கிட்டு நான் பெக்கிறது கிழிஞ்சு போகாது.
பெத்தது யாரியா?
பெத்தது என் பொண்டாட்டி, உதவி பண்ணது நானே.
அதைத்தான் கேட்கிறேன். நீங்க என்ன உதவி பண்ணீங்களா?
ஆமா,
இல்ல பக்கத்துல பாத்திரங்கள் பண்ணீங்களா? இல்ல பல்லு தச்சீங்களா? இல்ல மூக்க நோண்டிங்களா? என்ன பண்ணீங்க நீங்க முத?
இதுக்குன்னு நான் செஞ்சா காட்ட முடியே.
அப்புறம் என்ன வந்து பெத்தது யாரியா?
ஐயோ என்னத்தை உன்ட்ட சொல்றது?
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும், தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும், அப்ப பெத்த வயிறு அப்ப நீங்க பக்கல அத சொல்லு.
வாயும் வயிறும் வேற, வாய் வயிறு வேறயா. அங்க நான் வைக்கல உதவி பண்ணேன்.
நான் கூட உனக்கு பிறந்தா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரி போன
யோ எனக்கு தாயா பிறந்துச்சு. நானும் என் மனைவி என்ன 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 நான் சரியா தானே பேசுறேன் ஐயா?
இப்ப நான் பேசுறது தப்பா நீங்க பேசுறது தப்பா?
நானும் என் மனைவியும் இணைந்ததால் பிள்ளை பிறந்தது.
ஓஹோ அப்படின்றீங்களா?
ஆ இணைஞ்சாச்சு.
இப்ப நீங்க என்ன இணைஞ்சாச்சு, எப்படி பிள்ளை வரக்கின்றீங்க? இப்ப தாடி எங்க கட்டி இருக்கீங்க?
பிள்ளை வந்து கழுத்துல
பிறந்த பிள்ளை
பிறந்துச்சு.
எங்க பிறந்துச்சு?
எங்கேயோ பிறந்துச்சு. ஊட்ட செருப்படி வாங்க வச்சு போடாத.
ஏ சொல்லியா நீ மத? நீ என்ன இதை புதுசா வாங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
அப்ப நான் இங்க வாரியா, மரியாதையா பேச.
அப்ப இது வரைக்கும் நீ வாங்குறதா இல்லையா? ஏய் பேசுற பாட்டியா, நம்ம செருப்படி என்னமா நேத்து இன்னைக்கு நீ வாங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
உன் கூட வந்தா நான் செருப்படி தான் வாங்கணும் போல இருக்கு.
விடு, அதுக்கு முன்னாடி அப்படித்தானே போய்கிட்டு இருக்கீங்க.
குழந்தை வந்துச்சு, அதோட விட்டு விட்டுரு.
வந்துச்சுல பேசுறீங்கல்ல, நான் கேட்கிறேன், ஒரு இடத்துக்கு போறீங்க, உன் பொண்டாட்டி பிறந்த பிள்ளை யாரு உள்ள?
ஆமா ம் ம் என் பிள்ளை ஆ கிடையாது.
உன் பிள்ளானே மாட்டுக்கிறது இல்ல. ஐயா ஒரு மாங்கண்டு வைக்கிறீங்க, என்ன வைக்கிறீங்க?
மாங்கன்று
மாங்கண்டு வைக்கிறீங்க. பக்கத்துல ஒரு பொண்டாட்டி கட்டியாரிய. பொண்டாட்டி யாரு பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி என் கண்டு.
மாங்கண்டு யாரு கண்டு? மாங்கண்டுக்கு தண்ணி ஊத்துவீங்களா?
ஆமாம், கொட்டையை வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றணும்.
பொண்டாட்டிக்கு தண்ணி கொடுப்பீங்களா?
கொடுப்பேன்,
மாங்கண்டுக்கு உர வைப்பீங்களா?
வைப்பேன், போடுவேன்.
பொண்டாட்டிக்கு சோறு ஓடுவீங்களா? இங்க பூ பூத்து காய் காய்த்து பழம் எடுக்குதா? அங்க பத்து மாசம் கழிச்சு பிள்ளை வரக்குதா?
பழம் வந்துருச்சு வந்துருச்சு.
பிள்ளை யாரு பிள்ளை?
ஏன் பிள்ளை மா மாம்பழம் யா.
பழம் என்ன பழம்? என்ன பழம்? பழத்தை மட்டும் ஏன்டா மாம்பழம்ன்ற? அத ஓம்பழம் சொல்றானா?
ஆமா, நத்தம் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துக்கிட்டு ஐயா வாங்க என் பழத்தை வாங்குங்க, ஐயா வாங்க என் பழத்தை வாங்குங்கன்னா தூக்கி போட்டு மிதிச்சு போட மாட்டாங்க.
அப்ப நீ எப்படா புள்ள மட்டும் ஓம்பழம்?
யோ அதுக்கு பேர் தான் மாம்பழம்னு வச்சிருக்காங்க ஐயா.
அப்ப புள்ள மட்டும் ஓம்புள்ள, பழம் மட்டும் எப்படா மாம்பழம் மாமாங்க?
யோ மாம்பழம் வர்றதுக்கு மாங்கொட்டையை வைக்கணும்.
அங்க வச்சது மாங்கொட்டை
இங்க வச்சது ஏன் கொட்டை போயா போதா. சும்மா எதுக்கெடுத்தாலும் எகடிக்க.
பேசு கொடுமாடிக்கிட்டு இருக்க போச்சு. முத பேசுற பேச்சு வாய் வக்கன பேசுறீங்க.
யாரு குடும்பம் பண்ற
உன்னை கேட்டா சொல்ல தெரியல, ஒரு நன்றி இல்ல, பேசுற பேச்சு ஒரு எண்ணம் இல்ல, நீ வெக்கம் இல்லாம இங்க வந்துக்கிற.
உனக்கு தான். யார் யா நன்றி இல்லாம பேசினா?
ஏன் பேசுறீங்க? முத சபை இருக்க வேண்டும்.
இவ்வளவு பெரிய சபையில மக்கள் முன்னால இதா
உலகத்தில் ஆனந்த சபை, மக்கள் சபை, பேசக்கூடிய நிறுத்த சபை, தாமர சபை, வெள்ளியம்பல சபை, இப்படி சபைகள் பல கோலத்தில் இருக்குது என்று சொன்னார். அப்படிப்பட்ட சபைகளை பேச வேண்டும். சபை இருந்து பேசு, சிறுமை பேசாம இருந்து பழகு என்று சொன்னார். அப்படிப்பட்ட சபைக்கு பெருமை சேர்த்துக்கிறது அல்லவா?
அந்த பெருமை.
அந்த பெருமை சேர்க்கணுமா நீங்க பேசுறீங்க, பேசுங்க. ஏன்னா உலகத்தில் ஒரு மனிதனுக்கு நல்ல கருத்துக்களை நாகரிகமா சொல்லணும், அப்படி பேசுங்க.
ஓ,
இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட மனுஷன் வந்தாலும் பெருமை சேர்க்கணும், அதை பேசுங்க.
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல.
பேசு பேசு.
ஓ,
கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்று சொன்னார். அப்படிப்பட்ட பெருமைக்கு முறையோடு பேசு, அதை பேசு.
நான் இன்னும் பேசலையா?
பேசியா? காலத்தினால் செய்த நன்றி சிறிதனும் ஞானத்தின்.
இன்னும் ஒரு வார்த்தை பேசல.
என்னையாச்சு? எதுக்கு ஆதங்கப்படுற?
பேசிக்கிறையா?
பேசியா? என்னமோ நான் உன்னை பேச வேணாம் மாதிரியே நீ பேசு.
இப்ப என்னதான் பிரச்சனை?
இல்ல ஊர்க்காரன் நீ பேசும்போது நான் தடுத்த மாதிரியே
நான் இன்னும் பேசலையா? பேச விட்டு பேச மாட்டேன்.
நீ ஏன் பேசியா? நீ மட்டுமே பேசு, நீ மட்டுமே பேசு.
ஐயோ, மண்டையில அடிச்சு மண்டை வலிக்குதே.
நான் இனிமே பேசுவேனா? நான் பேசுவேனா? நீ பேசு. நான் எதுக்கு பேச போறேன்?
நான் பேசிக்கிறையா? பேச விட்டு பேசியா?
மக்களுக்கு நான் விஷயத்தை சொல்லத்தானே பாடு வர்றேன்.
என்னை கையெடுத்து கும்பிட்றேன். நான் பேசுனதுக்கு அப்புறம் பேசியே என்னை பேச விட்டு பேசு. ஒரு
கண்ணியமான கருத்தை கவலைப்படாம பேசுங்கன்னு சொன்ன குத்தமா?
என்னை பேச விட்டு பேசுன்னு சொல்லிட்டேன். ஒரு பேச விட்டு பேச மாட்டா.
உருப்படியா பேசு, உருத்தமா பேச்ச விடு, பேச்ச விடு, பேச்ச விடு. நீ எதுக்கா சொல்ற?
என்னை என்னை பேச விட்டு பேசினா தானே நான் பேசுறது மக்களுக்கு புரிய.
எதுக்கா சொல்ற? இப்ப நீ பேச்ச விடு, பேச்ச விடு, பேச்ச விடு சொல்றீல, பேச்சு எதுல வருது?
ஆமா, உலகமாக அதிசயம்.
என்ன வருது?
பேச்சு எதுல இருந்து வரும்? வாயில இருந்து தான் வரும்.
அப்போ வாயில விட சொல்றியா?
வந்து வாயில விடுப்பா. அதுக்கு தான் உனக்கு சம்பளம் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்களா?
நீ தான் டேய் டேய், ஏய் இங்க வாயா.
வாயில விடுவாரா? போயா போயா
ஐயா இங்க வாங்க. நான் என்ன பேசுறேன்? நான் இப்படி பேசுறானா?
வாயில விடுவாராம்ல.
எதுக்கு அடிக்க இப்படி கோபப்படுற? எதுக்கு என்ன சொல்லிட்டு இப்ப சிரிக்கிறீங்க நீங்க?
சிரிக்கிறனாவா?
அப்புறம் ஆள் நீங்க ஒரு மாதிரி கொட்டாவியா?
உங்க ஊர்ல இப்படிதான் சிரிப்பாங்களா? கொட்டாவி
பார்த்து எங்க கொட்டாவி விடுங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு. ஆக உன்னுடைய பெருமையும் பேச்சும் சிறப்பும் எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா பேசு, நாகரிகமா பேசு. ஏன்னா சூர்யா, உலகத்துல என் கூட இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் நீ பழக்க வச்சிரு, உன்னைய சீக்கிரம் எங்க கொண்டு வர மட்டும் நீ பாரு.
அதோட பால் ஊத்திடுவாங்க எனக்கு. இப்பவே எனக்கு ஊத்துற நிலைமைத்தே ஆச்சு. கொஞ்ச நேரத்துல லேசா படுத்ததுக்கே மாரடைப்புன்ட்டியா.
ஏ பாட்டியா, ஏயா உனக்கு நான் தப்பு தவறு பண்ணிட்டேனா?
கொஞ்ச நேரத்துல விடியா.
நான் கேட்கிறேன்.
எவ்வளவு தூரம் மேடையில என்னை ஏரியா இரியா
பத்து ஏ பாட்டியா, பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால நீ மேல தெருல குடியிருந்த, உண்மையா இல்லையா?
இரியா இரியா.
மேல தெருல குடியிருந்த உண்மையா பொய்யாயா?
ஆமா, ஆ
உண்மானே. பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்ன மேல தெருல குடியிருந்த, அதுக்கப்புறம் நேத்து நாடகம் போறதுக்கு அந்த இடம் சரியில்லைன்னு சொல்லி கீழே தெருவுக்கு வந்த.
ஆ ஆமா ஆமா.
நேத்து என் கூட பழக்க வச்ச ஒரே கரண்ட் கூட எந்த தெருவுக்கு கூட்டி வந்தேன் தெரியுமா?
மொத்தத்துக்கு என்னை நடுத்தருவுக்கு கொண்டு வந்துட்டேன்.
இல்லையா?
விடி வேணாப்பா.
சரி சரி
ஒரு மேடையில இது வரைக்கும் உங்களை தரக்குறைவா நான் பேசியிருப்பேனா?
பேசல
ஆ தண்டி வார்த்தையை கேட்டுவிட்டேன்.
யாருங்க?
ஐயா எனக்கு மாரடைப்பு வந்து நான் சொத்து கிடக்கிறேன்.
அப்படி என்ன கிடையாதுங்க.
வேணாம்யா. அப்பனா இதுலயே தெரிஞ்சு போச்சு, யாராவது என்னை பேசினா அதை நீ கண்டுக்க மாட்டேன், என்னை விட்டு கொடுத்து விடுவேன்.
யார் நானா?
இதுவே யாராவது உங்களை பேசிட்டு விட்டு கொடுத்து விடுவேன்.
அப்ப நான் அப்படி ஏ இங்க சூரி,
உன் கோயில் வேணாம், உன் பொங்கச்சோறு வேணாம்யா.
தவறா பேசாத, தவறுதலா நீ பேசிக்கிட்டு இருக்க.
நான் மேடையில் இந்த அளவுக்குலாம் வர என்னை ஐயா என்னை விட்டு கொடுத்து பேசிடுவையா.
வார்த்தை சுத்தவன பாட்டியா. அப்ப உன்னை விட்டு அப்ப உன்னை விட்டு கொடுத்து பேசுற உன் என்ன இப்படிப்பட்ட எண்ணமா?
யார் எது பேசினாலும் என்னை விட்டு கொடுத்துருவேன். ஆ ஓ எண்ணம் தான் அப்படி இருக்கு.
செஞ்ச நன்றியை மறந்துட்டிய சூர்யா. நன்றி இல்லையே, நன்றி கெட்ட கூட்டத்துல நீ சேர்ந்துட்டியே. நன்றி இல்லாதாடியா?
யார் யார்
நீதாயா போயா நீ முத பேசுற வச்சு பேசுற. ஒரு நன்றி செஞ்ச நன்றியை மறந்து பார்த்திருந்தா உன்னை விட்டு கொடுத்திருப்பேன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பியா?
என்னத்தை நீங்க பண்ணிவிட்டீங்க நன்றி நினைக்கிறேன்.
என்னைக்கு இந்த மேடையில இவ்வளவு பெரிய பொருத்தம் பொருந்திய அற்புதமான மேடையில நிப்பாட்டி என்னை விட்டு கொடுத்து பேசி நீ சொல்லிட்டியோ, உன் பழக்க வழக்கத்தை இதோட நான் நிப்பாட்டிக்கிறியா? நிப்பாட்டிக்கிறியா? எப்படிப்பட்ட மனுஷன் நீ புண்படுத்தாத நீ புண்படுத்திட்ட. உன்னை விட்டு கொடுத்து பேசி யார் யா சொன்னா?
நான் சொல்றேன், எந்த ஊர்ல எந்த ஊர்ல என்னைய பெருமையா பேசியிருக்கேன்?
நீ சொன்னியா? உனக்கு தெரிஞ்ச லட்சணம் அப்படித்தான் சொல்லு.
என்னது?
உனக்கு தெரிஞ்ச லட்சணம் அவ்வளவுதான். அப்போ உன்னை விட்டு கொடுத்து பேசுன்னு சொன்னா நீ நம்புவியா?
ஆமா,
இந்த மேடையில கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மேடையில உன்னை விட்டு கொடுக்காம பேசிய ஒரே நாரதர் நான் ஒருத்தன் மட்டும்தான்.
அடி ஒரு வேலை கிடைக்கிறதே பெரிய கஷ்டம்.
காசு ஓச்சு,
வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்குன்னு சந்தோஷமா கஷ்டப்பட்டாலும் வேலை பார்க்கணுமா இல்லையா?
பணங்காசு அத்தனை போச்சு, இழந்துட்டு சும்மா தெருவில் எல்லாத்தையும் இழந்துட்டு போனா போட்டு நீலூசு ஊருக்கு வந்துட்டானே.
போச்சு வத்தீங்களா?
மிச்ச ஒருத்தை மட்டும் அரும்பாடு விட்டு வெளிநாட்டை செத்துருப்பானே. நீலூசு ஊருக்கு வந்தா மிச்சம் இருக்கவே எந்த லூசு?
நான் லூசு.
அப்புறம் ஏன் என்னைய கேட்கிற?
நீ கதை தானியா சொன்ன, கடைசியில என்ன லூஸ் ஆக்குறியா?
உன்னைய போய் நான் சொல்ல முடியுமா?
இப்ப நீ தானே சொன்ன.
கதையில மிச்சம் இருக்க வந்து கேட்டுக்கிட்டீங்க, நீ ஏன் கோபப்படுறீங்க?
ஐயோ, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
இந்த கொலை விடுதுன்னா கொலை விடு விடுறீங்களா? கொலை அத்துக்கிட்டு இருக்கனா?
என்னதான் பிரச்சனை?
இப்ப என்னதான் பிரச்சனைன்றீங்க?
வாங்கன்னு வரவேற்பு கொடுத்துருக்கேன்.
இப்ப வாங்கன்னு வரவேற்பு கொடுத்த நீங்க யாரு?
ஆமா, நீங்க தான் வாங்கண்ணே.
வந்தது யாரு? என்ன கேட்டீங்க? வாங்க நீங்களே வாங்கிருவியான்னு கேட்டேன்.
ஒன்னு எதுக்கியா நான் வாங்க போறேன்?
அப்ப வாங்காத பார்த்து ஏன் நீ வாங்கன்னு கேட்கிற?
யோ, சொல்றது புரியுதா புரியலையா?
அப்ப நான் புரியாம பேசிக்கிட்டு இருக்கேனா? அப்ப உங்களுக்கு எல்லாம் புரியும், மத்தவங்களுக்கு எதுவும் புரியாது.
ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா வந்த விருந்தாளி நம்ம என்ன சொல்லுவான்?
சரி, என்ன சொல்லணும்?
வாங்க அப்படின்னு தானே சொல்லுவேன்.
சரி, வீட்டுக்கு வந்தவள வாங்கன்னு கேட்கணும். எனக்கு தெரியுது. வாங்கன்னு கேட்டீங்கல்ல, வாங்கன்னு எப்படி கேட்டீங்க?
ஆமா, வாயால கேட்டேன்.
வாயால கேட்டீங்க.
ஆமா,
இப்ப நான் கேட்கிறேன், வாங்கன்னா என்ன அர்த்தம் இது வரைக்கும் நீங்க சொல்லல.
வாங்கன்னா வா.
படைக்கு ஒரு பையனை அனுப்புறீங்க.
ஆமா, ஆனா ஃப்ராடை வருங்க. ஆயிரத்தி ஐநூறு மேல பூரா என்னை விட்டு கொடுக்காம பேசினாராம். என்னம்மா வரிசையா நான் இவர் கூடயே போயிட்டு இருக்கிற மாதிரி.
ஏய், நம்புறியா நம்பலையா?
நான் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டேன். உன் புத்தி அப்படி.
எங்க நம்பர் மாதிரி ஒன்று சொல்லுங்க. நம்பர் மாதிரி ஏதாவது ஒரு ஊரை சொல்லுங்க.
அப்ப உன்னை நான் எங்க பெருமையா பேசுன்னு சொன்னா நம்புவியா? உன்னை விட்டு கொடுக்காம பேசுன்னு சொன்னா நம்புவியா?
எங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு சொல்றேன், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னால நம்ம துவரங்குறிச்சி பக்கத்துல ஒரு ஊருக்கு நாடகத்து போன. எந்த ஊரு?
துவரங்குறிச்சி பக்கத்துல துவரங்குறிச்சி பக்கம் நிறைய ஊர் இருக்கு.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னால குறிப்பிட்டு நீ சொல்லு, நான் சொல்றேன் ஊரை.
பாளையம் பாளையம்பட்டி இருக்கு, செவப்பட்டி இருக்கு, செவல்பட்டி
துவரங்குறிச்சிக்கு பக்கத்துல அந்த ஊரு. இல்ல இல்ல, என்ன ஊரு? அதைத்தான் பிடிச்ச சிவல்பட்டி மடைக்கு நீ நாடத்து போன உண்மையா பொய்யா?
போனேன்.
நீ போன மறுநாள் அந்த ஊருக்கு நான் நாடத்து போயிருந்தேன்.
ஆமா,
அந்த மேடையில உன்னை பத்தி நான் பெருமையா பேசுறேன். இது சத்தியம், உண்மை. நம்புறியா இல்லையா?
காலையில மைசூர்கார்ட்ட ஃபோன் பண்ணி நான் பேசுவேன்.
நீ கேட்டுட்டு போ.
அங்க அண்ணன் சிதம்பரம்.
யார் வேணாம்னா கேடியா?
நான் நம்ப மாட்டேன்.
ஏ பாத்தியா, அந்த மேடையில நீ நாடகத்து போய் நடிக்கும் போது காலில் செருப்பு போடாம போய் நடிச்சிருக்க. உண்மையா பொய்யா?
நான் பொதுவாக எந்த மேடைக்கு போனாலுமே செருப்பு போட மாட்டேன்.
அப்புறம் என்ன சொல்லு?
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம், யாரை பார்க்க போகிறோம்?
ஆமா, சாமியை கும்பிட போறான்.
அப்போ சாமியை கும்பிட போகும் பொழுது இந்த உலகத்திற்கே படியெழுக்கிற தெய்வத்தை பார்க்க போகும்போது செருப்பு போட்டால் போய் நம்ம சாமியை போட்டு நம்மளுக்கெல்லாம் படி அளக்கிற தெய்வங்கள் யாரு?
ஆமா, செருப்பு போடக்கூடாது. சரி, மக்கள் உண்மைதான்.
மக்கள் தானே. வெளியில வந்தோடனே மொத்தமா அப்படி கையெடுத்து இப்படி கும்புறோமே, ஏன் கும்புறோம்?
மக்கள் எல்லாம் நமக்கு தெய்வத்திற்கு சமம் என்பதற்காக.
நம்மளுக்கு சோறு போறது இந்த மக்கள் தான்.
உண்மைதான், உண்மைதான்.
அதனால இவங்க தெய்வத்துக்கு சமமா நினைச்சு கையெடுத்து வெளியில கும்பிடும் பொழுது காலில் செருப்பு போட மாத்த கையெடுத்து கும்பிடுவேன்.
சரி, அப்ப இந்த காரணத்துக்கு இதுக்கு நீ என்ன சொல்ல வர்றீங்க? வெளியில மக்கள் தெய்வம்ன்றக்கா நீங்க செருப்பு போட்டு வரல.
மக்கள் தெய்வம், செருப்பு போட மாட்டேன்.
அந்த மேடையில நீ செருப்பு போடாம போயிருக்க.
ஆமா,
போன ஊர்ல ரெண்டு பேரும் என்னைய பார்த்து மறுநாள் கேட்டிருக்காப்புல, சூர்யா செருப்பு போடாம வந்தார் ஜெயபர்த்தி வா, எப்பயும் செருப்பு போட மாட்டாரா, மேடைக்காக போட மாட்டாரா கேட்டாங்க.
இல்லை எப்பயுமே போட மாட்டேன்.
நான் சொன்னேன், மேடை நாகரிகம் கருதி கலைத்தாய் குடியிருக்கக்கூடிய மேடையில செருப்பு போட வரமாட்டாருங்க, சிறந்த கலை நுணுக்கம் தெரிஞ்ச கோமாளி, அதனால செருப்பு போட்டு வரலங்கையான்னு சொல்லி முடிச்சிட்டேன்.
மேடைக்கு மேடைக்கு. ம்,
அதுக்கு அந்த ஆளு கேட்கிறேன், சூர்யா செருப்பு போட்டு வரலையா, இல்ல சூர்யாவுக்கு செருப்பு வாங்க கூட வாக்கு இல்லையான்னு.
அந்த ஆள் கேட்டானா இப்ப நீ கேட்குறியா?
நான் கேட்கிறேங்க, ஏ நான் கேட்கிறேங்க அப்படின்னா,
செருப்பு வாங்க வக்கிலாமே நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். ஏய், நான் நினைச்சேன்னா காலையில பத்தாயிரம் கூட செருப்பு வாங்குவேன்.
ஏன் எதுக்கு நீ வாங்கல?
அப்புறம்
அன்னைக்கு தெரிஞ்சுக்க, நீ எத்தனை நேரத்துக்கு செருப்பு வாங்குவ, ஆனா அந்த மேடையில செருப்பு போட்டு வரல. ஏன் போட்டு வரல சூர்யா, எதுக்கு போட்டு வரல சூர்யா, இன்னைக்கு செருப்பு சூர்யா ஏன் போட்டு வரல நீ சொல்லல, உன்னை நாடகத்தை நடத்த விட மாட்டேன், அந்த குத்துக்கல்லாட்டம் நிக்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், கேட்கிற மாதிரி இல்ல. சாது முரண்டா காடு கொள்ளாது.
காடு கொள்ளாது.
ஏன் போட்டு வரல, ஏன் செருப்பு போட்டு வரல கேட்டக்கு நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்னது?
ஓ மேல உள்ள அன்புலையும், ஓ மேல உள்ள பட்டுலையும், ஓ மேல உள்ள பாசத்திலையும் உன்னை விட்டு கொடுக்காம ஒத்த வார்த்தை சொன்ன சூர்யா, ஒத்த வார்த்தை. அந்த ஒரு வார்த்தையோட வாய் அடைச்சு போன ஆளு அப்படியே போன வந்தேன்.
என்னை பத்தி ஒத்த வார்த்தை அந்த ஆள் அதோட
ஆமா, சத்தியமா இந்த மேடாரியா சத்தியம் பண்ணி அந்த ஆட்ட சொன்ன ஒத்த வார்த்தை ஊரை விட்டே போனாரு. டேய், என்னயாச்சு?
நான் என்னமோ உங்களை தப்பா நினைச்சிட்டேயா.
ஐயோ சூர்யா, நீ நல்லா இருக்கணுமியா,
எனக்காக ஒத்த வார்த்தையில அந்த ஆளை தெறிக்க விட்டு ஓட விட்டுருக்கையா.
நீ நல்லா இருக்கணுமியா, நல்லா இருக்கணுமியா, நல்லா இருக்கணுமியா. நீ ஏன் இன்னமும் இருக்க, நீ ஏன் இன்னமும் இருக்க, நீ
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏயா இருக்கேங்கிற.
இல்லங்க நாடகத்துறையில ஏன் என்ன இருக்கே, வெள்ளித்திரைக்கு போகாம அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
போவோம் போவோம்.
அப்ப அந்த மேடையில நான் என்ன சொன்னேன் தெரியுமா? சூர்யா ஏயா செருப்போட்டு கேட்டுக்கிற ஒரு வார்த்தை சொன்னேன். சூர்யா ஏயா செருப்போட்டு வரல, ஏன் சூர்யா செருப்போட்டு வரல?
என்ன வார்த்தை? என்ன வார்த்தை?
ஏன்னா சூர்யா பேச ஆரம்பிச்சார்னா கூட்டத்திலிருந்து பல செருப்பு வரும், அதுல ரெண்டு எடுத்து போட்டுக்கிறார் நான் சொன்னேன்.
ம்,
உன்னை விட்டு கொடுத்துருவானா? விட்டு கொடுப்பனா? என் தங்கமே, என் தங்கமே சூர்யா.
அது அதுக்காக நீ எதுவும் எரிஞ்சு விட்டுறாதீங்க.
சங்கத்துல அப்படி யாரும் பேசிக்கிறலையே.
அவர் சொன்னா கூட நான் வருத்தப்படலை. அதுக்கெல்லாம் கடந்துக்கிட்டு சிரிக்கிற வாரியாத்த. அப்பனா நான் செருப்படி வாங்குறது உனக்கு அவ்வளோ சந்தோஷம். இழிச்சுக்க.
அப்படியா? ஈர.